கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
அந்த பொண்ணுக்கு ஒரு வாட்டி வந்துச்சுன்னா அடுத்தது அவங்க தான் ஏற்றின்னு போகணும் அப்படின்றதுல 20 ரூபா 30 ரூபா நிற்கிறாங்க. அவளே வாங்கினா நேற்று வந்து நம்ம இன்னைக்கு வரல அப்படின்னு இவங்களே கேட்டுக்கிறானுங்க. அதான்
ஓட்டம் இல்லை, சவாரி இல்லை.
சவாரி இல்லை. bike taxi வேண்டாங்கிறீங்களா எப்படி?
வேண்டாம் தான் சொல்ல முடியாது.
நாங்கள் 50 ரூபா போகிற இடத்துல அவங்க 20 ரூபாய்க்கு போகிறாங்க.
ஆனால் முதியோர்கள் யாருமே bike taxi யூஸ் பண்ணவே முடியாது. இன்றைக்கி கல்லூரி மாணவர்கள் இப்போ இருக்க ஃபோனை வச்சுருக்கிறவங்க அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
பெருசாக ஒன்றும் லாபம் கிடைக்க போகிறது இல்லை. ஏதோ சும்மா ஓடிட்டுருக்கோம், பாக்கெட் மணி அவ்வளோதான். அவ்வளோதான். ஆமாம் சார்.
ஒரு என்ன 2 கிலோமீட்டர் போகிறதுக்கு 100 ரூபா தான். எனக்கு இங்கன்னா 40 ரூபாய்க்குள்ளேயே முடியுது. ஸோ இப்போ எனக்கு சேலரியும் கம்மியாக இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது? என்னால் அங்கே அவ்வளோ ஆட்டோ கொடுத்துட்டேன்னா இப்போ எனக்கு காசு இருக்காது. நான் நாளைக்கு சாப்பாடுக்கு நான் கஷ்டப்படணும். அப்போ நான் 40 ரூபாயில் முடியும்னா எனக்கு 60 ரூபாய் சேவிங்ஸில்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி பார்க்குறாங்கன்னா பார்க்க முடியாது. இது அப்படி கிடையாது. இதில் வந்து ஒரு குடும்பமே ஓடுது.
அன்னன்னைக்கு ஒரு 200 300 அதுக்கு மேலாம் ஓட்ட முடியாது. பாக்கெட் மணி தான். மற்றபடி அவங்க சொல்கிற மாதிரிலாம் பெருசாலாம் வர்றது கிடையாது.
சார் இப்போ போட்டு 1 hour ஆகுது உக்காந்துக்கிறோம். இப்போ பைக் டாக்ஸினா நேராக வராங்க, கூப்பிட்டு போயினே இருக்கிறாங்க. அதான் சவாரியே இல்லையே, ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இல்லை. இப்போ சாதாரணமாக ரேபிடோ நாங்களே ஓட்டுவோம், ஓலா ரேபிடோ ஓட்டுறோம், ஓட்டுற ஆள் தான். இப்போ அது கூட சவாரி இல்லை. இப்போ இந்த bike taxi வந்ததுனால சுத்தமாக எல்லாருக்கும் பாதிப்பு தான்.
அது இல்லாமல் பேட்டரி
இதை நிறுத்தணுங்கிறீங்களா எப்படி?
ஆ,
ஒட்டுமொத்தம் நிறுத்தணுங்கிறீங்களா bike taxi?
நிறுத்தணும் சார், நிறுத்தி தான் ஆகணும். அது கவர்மெண்ட்டு அலோட் கொடுக்குது, அவங்கள தான் கேட்கணும். கவர்மெண்ட் தான் இதை வந்து தலையிடணும். இப்போ நாங்களும் ஸ்ட்ரைக்லாம் பண்ணி பார்த்தோம், முந்தா நேற்று கூட போராட்டம்லாம் பண்ணி பார்த்தோம். ஒன்றும் வேலை ஆகிற மாதிரி தெரியல. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓகே.
ஒரு சின்ன பிரேக் அடித்தா ஒரு பொண்ணுங்க போய் இடிச்சுக்கிறது, அப்புறமேல அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் ஆகிடுது. இதுவே நிறைய பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்கு இப்போ.
இல்லை, இப்போ 2 பேர் 3 பேர் போகும்போது நானுமே ஆட்டோ தான் ப்ரிஃபர் பண்ணுறது. அதை தாண்டி ஏன்னா கவர்மெண்ட்டில் கேமராலாம் வேறு வச்சுருக்காங்க. நாங்கள் ட்ரிபிள்ஸ்லாம் போக முடியாது, ஃபைன் வரும், 1000 ரூபாய் ஃபைன் வருது. ஸோ நம்ம ஆட்டோ தான் அப்போ ப்ரிஃபர் பண்ணுறோம். இன்கேஸ் சோலோவாக போகும்போது நான் தனியாக போகிறேன் அப்படின்னா எனக்கு இது காசு கம்மியாகுது. அவங்க சைடும் எனக்கு புரியுது. பட் ஸ்டில் ஏன்னா என் சைடும் நான் பார்க்கணுமே. என்கிட்ட இருக்க காசு அவங்ககிட்ட கொடுத்துட்டா நாளைக்கு எனக்கும் ஒரு கஷ்டம் இருக்குல்ல.
இப்போ நீங்கள் போறிய ஒரு ஜென்ஸு, லேடிஸ் போக முடியுமா அந்த அளவுக்கு பைக்?
நான் லேடிஸ் நான் அனுப்ப லைக் எங்கள் வீட்டிலேருந்து போகிறாங்கன்னா நான் அனுப்ப மாட்டேன். லைக் ஆட்டோ ப்ரிஃபர் பண்ணுவேன். சரி காசானாலும் பரவாயில்லன்னு யோசிப்போம்.
இப்போ உங்களை மாதிரி தானே இப்போ லேடிஸ் யோசிப்பாங்க. இங்கேருந்து நான் போனால் ஒரு 30 ரூபா 40 ரூபா போயிடலாம் அப்படின்னு நினச்சி தானே போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சேஃப்டி இருக்காதுல்ல.
அது எனக்கு புரியுது. லைக் சிலர் யோசிக்காமல் அந்த மாதிரி போகிறாங்க. போகாமல் இருக்க நல்லது தான்.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பைக் டாக்ஸியின் வருகையால் ஆட்டோ தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக வந்து இந்த பைக் டாக்ஸியை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆட்டோ தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் அந்த பைக் டாக்ஸியின் வருகையால் எந்த அளவுக்கு ஆட்டோ தொழிலாளர் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். அண்ணா, இப்போ ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் எத்தனை சவாரி போனீங்க? இந்த bike taxi வந்ததுக்கப்புறம் நீங்கள் எத்தனை சவாரி போயிட்டு இருக்கீங்க?
இப்போது அப்போல்லாம் வந்து ஒரு 1000 ரூபா சம்பாதிப்போம் ஒரு நாளைக்கு. சில்லற சரி ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சிடுவோம். இப்போ 500 ரூபா எடுக்க கஷ்டமாக இருக்குது. அது சுத்தமாக ஒரு வாட்டி உண்மையாக இருக்க மாட்டேது, போயிடுறோம். 200 ரூபா 300 ரூபா அப்படி தான் வருது இப்போதைக்கு. அது வந்த பிற ரொம்ப பாதிப்பட்டுச்சு.
இல்லை, பைக் டாக்ஸியே வேணாங்கிறீங்களா, ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களா எப்படி?
ஆமாம், வேணாம் தான் சொல்கிறோம். ஏன்னா எங்களை எங்களால் ஒன்றும் இன்சூரன்ஸ் கட்டி எஃப்சி பண்ண முடியல, ரொம்ப கஷ்டம். எப்படி சம்பாதிப்ப? ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா வருது, அதை வச்சு என்ன பண்ணுறது? எங்கள் செலவு 200 ரூபா போடுது ஒரு நாளைக்கு. டிஃபனு டீலாம் ஒரு 200 ரூபா போடுது. அதுக்கப்புறம் ஒன்றும் ஒரு 1000 ரூபா ஓட்டோன்னா அப்படியே ஆகும். ஆட்டோன்னா ஒரு 1000 ரூபா ஓடணும், அப்போ தான் ஒரு 500 ரூபா வீட்டில் கொடுக்கலாம், சில்லறை எல்லாம் பார்க்கலாம்.
நமக்கு நம்ம நிறைய பேருக்கு பாதிப்பு இருக்குப்பா. இப்போ வந்து எதுவும் இல்லைப்பா. இந்த rapido தான் மெயின். டூவெல்லாம் ஏற்றி மீட்டு 20 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கு அம்மா ஒரு 3 லட்சம் வண்டி வாங்கிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு வாட்டி வந்துச்சுன்னா அடுத்தது அவங்க தான் ஏற்றின்னு போகணும் அப்படின்றதுல 20 ரூபா 30 ரூபா நிற்கிறாங்க. அவளே வாங்கினா நேற்று வந்து நம்ம இன்றைக்கி வர்றேன் அப்படின்னு இவங்களே கேட்டுக்கிறானுங்க. அதான்.
ஆனால் அதில் ஓட்டின்னுக்கிற அந்த ஓலா ஊபர் இந்த பைக் டாக்ஸிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே அதுவும் அவங்களுக்கு ஒரு வாண்டடாக தான் ஓட்டி ஆகுறாங்க.
ஓட்டம் இல்லை, சவாரி இல்லை.
சவாரி இல்லை. bike taxi வேண்டாங்கிறீங்களா எப்படி?
வேண்டாம் தான் சொல்ல முடியாது.
நாங்கள் 50 ரூபா போகிற இடத்துல அவங்க 20 ரூபாய்க்கு போகிறாங்க. என்ன அது மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் எப்படி பொழப்பு நடத்துறது? அவங்களுக்கு வந்து பப்ளிக் சர்வீஸினுடைய இதுவே கிடையாது. அவங்க ஓன் போர்டை வச்சுக்கிட்டு அவங்க வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
பட் இருந்தாலும் இப்போ உங்களோட கம்மியாக தானே போகிறாங்க. இப்போ சிங்கிளாக போகிறதுக்கு
கம்மியாக போகிறாங்கன்னா அப்போ வந்து எங்களுக்கு வந்து
புரியுதுங்களா? சிக்னலில் அடிபட்டு இறந்தா எதனா பாதிப்பு இருக்குதா? எதனா லைஃப்பில் எதனா குத்தாங்களா அந்த பொண்ணுக்கு? இல்லை இல்லை, ஆமாம், பைக் டாக்ஸியில் போய் தான் அடிபட்டுது.
பைக் டாக்ஸியில் போய் தான்.
பைக் டாக்ஸியில் போய் தான். ஆனால் வண்டி ஓட்டினவனுங்க நல்லா தான் இருக்கிறானுங்க, பின்னாடி உக்காந்து போகிறவங்க அடிபட்டாங்க. என்ன பண்ண முடியும்?
ரெண்டாவது வந்து இந்த பேட்ரி வண்டிக்கு வந்து அலோட்டட் பண்ணிட்டாங்க. அவங்களும் முக்கால்வாசி எடுத்துடுறாங்க சவாரி. எங்களுக்கு ஒன்றோ ரெண்டோ தெரிஞ்சவங்க தான் வராங்க. ஆஃபீஸ் டயத்தில் தான் ஓட்ட முடியும். ஒரு 1 ஹவர் இல்லை 1.5 ஹவர்ஸுக்கு தான் ஓட்ட முடியும். அதுவும் வந்து 50 60 தான் கிடைக்கும். பாக்கி 400 500க்கெல்லாம் வந்து இது சான்ஸே கிடையாது.
bike taxi இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து எல்லாருமே விரும்புகிறாங்க. ஆனால் அதை விட முக்கியம் வந்து நம்மளுடைய தொழிலாளருடைய குடும்ப நலனையும் பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு 5 லட்ச ரூபாயோ 10 லட்ச ரூபாயோ செலவு முன்பணம் போட்டு ஒரு ஆட்டோ வாங்கி அதை டியூ கட்ட முடியாமல் இன்றைக்கி ஏதோ ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வச்சு தான் பிழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடாது. அப்போ பாதிக்கக்கூடாதுன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி நான் இங்கேருந்து பக்கத்து தெரு போகணும், எனக்கு 20 ரூபாயில போகிறாங்க அப்படிங்கிறப்போ அவங்க உடனே போயிடுறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முக்கத்துலேயும் ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும்.
ஆமா.
அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வருவாங்க, அங்கே 20 ரூபா கொடுத்தாலும் சரி 50 ரூபா கொடுத்தா கொடுக்குறத வாங்கிக்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இப்போவும் இந்த காலத்துலையும் இருக்காங்க. மீட்ரு போட்டு ஓட்டுறவங்களும் இருக்காங்க. ஆட்டோ ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும், ஆட்டோ ஸ்டாண்டை பொறுத்த வரைக்குமே எல்லா ஸ்டாண்ட்லேயுமே ரொம்ப அதிகமாக பேசுவாங்க. பேச்சு திறமை வந்து அதில் பேரம் பேசி குறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் போவாங்க. இதில் வந்து ஃபிக்ஸ்டாக ஒரு அமௌண்ட் வரதுனால இதை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க மக்கள். ஆனால் நாளைக்கு பக்கத்தில் இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டு ஓட்டுநர் தான் ஓடி வருவான். நாளைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்தாலோ ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை உடனே வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்கன்னா ஆட்டோ தான் முன்னாடி வந்து நிற்கும். ஏன்னா நீங்கள் காசை அந்த இடத்துல பார்க்க மாட்டாங்க, மனிதாபிமானத்தில் கூட்டிகிட்டு போவாங்க. இன்றைக்கி நீங்கள் பைக் டாக்ஸியில் போகிறீங்கன்னா முதல்ல நமக்கு சேஃப்டி கிடையாது. இன்றைக்கி இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பள்ளத்தில் விழுந்து எழுந்திரிச்சு போகிறீங்க, இன்றைக்கி தெரியாது, இன்னும் ஒரு 10 வருஷம் இந்த பைக் டாக்ஸியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தவங்கன்னா எல்லாருக்கும் பேக் பெயின் வருது, நிறைய இடையூறுகள் வந்து வரும். ஆனால் முதியோர்கள் யாருமே பைக் டாக்ஸி யூஸ் பண்ணவே முடியாது. இன்றைக்கி கல்லூரி மாணவர்கள் இப்போ இருக்க ஃபோனை வச்சுருக்கிறவங்க அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ஒரு என்ன 2 கிலோமீட்டர் போகிறதுக்கு 100 ரூபா தான், எனக்கு இங்கேன்னா 40 ரூபாய்க்குள்ளேயே முடியுது. ஸோ இப்போ எனக்கு சேலரியும் கம்மியாக இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது? என்னால் அங்கே அவ்வளோ ஆட்டோ கொடுத்துட்டேன்னா இப்போ எனக்கு காசு இருக்காது. நான் நாளைக்கு சாப்பாடுக்கு நான் கஷ்டப்படணும். அப்போ நான் 40 ரூபாயில் முடியும்னா எனக்கு 60 ரூபாய் சேவிங்ஸில். சேலரியும் எல்லாருக்குமே ரொம்ப கம்மியாக தான் வருது, இன்ஃப்ளேஷன் எல்லாம் இருக்குது. அது வரும்போது எல்லாருக்கும் மினிமம் 10,000 to 15,000 தான் வருது. ஸோ அதை வச்சு நான் வந்து ஆட்டோ அஃபோர்ட் பண்ண முடியல. ஒரு என்ன 2 கிலோமீட்டர் போகிறதுக்கு 100 ரூபா தான், எனக்கு இங்கேன்னா 40 ரூபாய்க்குள்ளேயே முடியுது. ஸோ இப்போ எனக்கு சேலரியும் கம்மியாக இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது? என்னால் அங்கே அவ்வளோ ஆட்டோ கொடுத்துட்டேன்னா இப்போ எனக்கு காசு இருக்காது. நான் நாளைக்கு சாப்பாடுக்கு நான் கஷ்டப்படணும். அப்போ நான் 40 ரூபாயில் முடியும்னா எனக்கு 60 ரூபாய் சேவிங்ஸில். அதுக்காக பார்த்து தான் நாங்கள் நிறைய ரேப்பிடோலாம் ப்ரிஃபர் பண்ணுறோம்.
இல்ல இருந்தாலும் சேஃப்டி இருக்கா அதுல பைக் டாக்ஸில போறது?
இப்போது ஜென்ஸ்க்கு எனக்கு நான் நிறைய வாட்டி போயிருக்கேன், எனக்கு எதுவுமே சேஃப்டி பிரச்சனை இருந்ததில்லை. ஸோ 1 ரூபாய் மேலே அவங்க கேட்டதில்லை. அதனால நான் தைரியமாக போகிறேன் வரேன்.
இப்போ இதையே வாழ்வாதாரம் பாக்குற ஆட்டோ தொழிலாளர்கள் நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஏன்னா இதுதான் பொழப்பா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போது அதான் கவர்மெண்ட்டில் அவங்க வந்து இந்த மாதிரி அந்த டேரிஃப்லாம் கரெக்டாக பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அது பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவுமே அவங்க லைக் கேட்கலன்னா அவங்களுக்கும் எந்த டேமேஜும் இருக்காது, லைக் பாதிப்பு இல்லாமல் இருப்பாங்க.
bike taxi இதனால உங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு இருக்கு?
ஓலா இதுக்கெல்லாம் சொன்னாங்க, பைக்கு ஊப்பர்லாம் பண்ணுறாங்களே, அதனால் அவங்களுக்கு பாதிப்பு இல்லை, எங்களுக்கு தான் பாதிப்பு. 30 ரூபா 40 ரூபா போகிறான், அதில் இன்சூரன்ஸ் கிடையாது, ஒரு கரமாந்திரம் கிடையாது. திடீர்னு எதனா இறந்து போயிட்டாலும் ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சிக்குது, எல்லாமே இருக்குது. இருந்து என்ன பிரயோஜனம்? கவர்மெண்ட் அதை கவனிக்கல, அவனை ஓட விட்டுது, பணம் வாங்கின்னு என்ன பண்ணுறது? முடியாது. ஆட்டோத்தோட மீட்ரு போட்டு கொடுத்து சொல்லு சார், இது ஓட்டுறதுக்கு தயாராகிறேன் நாங்கள். அந்த 20 ரூபா எங்ககிட்ட கொடுத்து சொல்லு, நாங்கள் போடுறோம். எத்தனை வருஷமாக இப்போ ஜெயலலிதா பீரியட்லேருந்து கிடக்குது. ஏற்றி கொடு ஏற்றி கொடு தான் கேட்குறேன். எவன் கொடுத்தான்? யாரும் கொடுக்கல. 15-20 வருஷமாக கிடக்குது. 20 ரூபா கிலோமீட்டர் கொடுத்துட்டு நாங்கள் ஓட்டுறோம் தயாராக மீட்ரு போட்டு.
இல்ல இருந்தாலும் இப்போ இந்த bike taxi மூலியமா பல ஸ்டூடெண்ட் வந்து பிழைக்கிறாங்களே, பார்ட் டைம் பார்த்து பிழைக்கிறாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேலை செய்கிறான் சார். அவன் வேலை செஞ்சு பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறான். அவன் பெட்ரோல் கேன்சர்ஸுக்கோசம் பைக்குக்கோசம் ஒரு 200 300 கச்சா போதும் ஓட்டுறான். நம்மளுக்கு அந்த மாதிரி கிடையாது. நம்ம இதான் வாழ்வு, வேறு எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ bike taxi வேண்டாங்கிறீங்களா? அப்படி
வேண்டாம், தேவையில்லை எங்களுக்கு தான்றோம். பைக்கில் எதனா போனால் எதனா ஒரு ஆக்சிடென்ட் என்ன பண்ணுவாங்க? கொடுப்பான இன்சூரன்ஸை ஒன்றும் கொடுப்பதில்லை, வேஸ்ட்டு. நம்மள போனால் அதெல்லாம் கொடுக்கும், சேஃப்டி இருக்கும்.
பொதுமக்கள் சொல்கிறாங்க இல்லையா, டூ வீலரில் போனால் 10 ரூபா கம்மியாகுதுன்னு. டூ வீலரில் போய் கீழே ஊஞ்சினா உனக்கு ஹாஸ்பிட்டலில் போனால் எவன் முதல்ல வைப்பான்? கவர்மெண்ட்டை முதல்ல போகிறது இல்லை டூ வீலரில் போகிறோம் முதல்ல போகிறேன்.
உங்களுக்கான வாழ்வாதாரம் அவங்களுக்கு வருது இல்லை. இப்போ குறிப்பாக ஒரு ஃபீஸ் கட்டணும், காலேஜில் ஃபீஸ் கட்டணும் தான் அதை ஓட்டி அவங்க ஃபீஸ் கட்ட போகிறாங்க. அதையும் வேண்டாங்கிறீங்க.
அதுக்கு இந்த வண்டிக்கெல்லாம் வந்து பர்மிட்டை கொடுத்துக்கின்னு ஒரு ஆட்டோன்னு ஓட்டுன்னு நீ ஓட்ட விடாத ரோட்டில், இதையும் கேன்சல் பண்ணிவிட்டு இது மட்டும் எதுக்கு? அவங்களும் வாழ்வாதாரம் தானே பார்க்குற, அப்போ இதுவும் வாழ்வாதாரம் தானே. அந்த குடும்பத்தை வச்சு அவன் வாடகை கொடுக்கணும், அந்த குடும்பத்தை வச்சு சமையல் சாப்பாட்டு கொடுக்கணும், அந்த குடும்பத்தை வச்சு பசங்களை ஸ்கூலுக்கு படிக்க வைக்கணும். இதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதில்
அன்னன்னைக்கு ஒரு 200 300 அதுக்கு மேலெலாம் ஓட்ட முடியாது.
பாக்கெட் மணிக்கு
பாக்கெட் மணி தான், மற்றபடி அவங்க சொல்கிற மாதிரிலாம் பெருசாலாம் வர்றது கிடையாது.
இல்லை, அவங்க சரி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ 2 தெரு தள்ளி போகிறோம், ஆட்டோ காட்ட கேட்டால் 100 ரூபா 120 ரூபா கேட்குறாங்க.
ம்
இங்கே நான் 30 40 ரூபா நாங்கள் போயிடுவோம் அப்படிங்கிறாங்கல்ல.
அந்த போகிற அதுவும் கரெக்ட் தான். அந்த நம்பர் நோட் பண்ணிக்கணும், அதுக்கு தகுந்த ஆக்ஷன் எடுக்கணும். இவ்வளோ கேட்குறான்னா நமக்கும் ஒரு மனசாட்சி வேணும். எல்லாமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறது. அது வந்து இவங்க என்ன கேட்கணுன்னா டிஸ்டன்ஸ் இது இருக்கா, அதான் தான் கவர்மெண்ட்லேயே அதான் சொல்கிறாங்க. மீட்டரை போட்டு ஓட்டுங்கன்னா இவனுங்க கேட்க மாட்டானுங்க, அவ்வளோ கூட இவ்வளோ கூடானுங்க. ஒரு வகையில் சவாரி கிடைக்கிற இடத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா ஒன்றும் இல்லை. சவாரியே கிடைக்கல ரொம்ப தூரத்தில் இருக்குன்னா இதை போல் இருக்குன்னு போது அப்போ கொஞ்சம் அம்மா இவ்வளோ வேணாம் ஒரு 50 ரூபா போ, அவங்களும் அப்போ இந்த ரேபிட்டோ ஊபர்லாம் கேட்கணும், அம்மா அவனுங்க 50 ரூபா எக்ஸ்ட்ரா வேணுங்கன்னா கொடுத்துட்றாங்க. ஒன்று அது ஒன்று. அதே மாதிரி இவங்க இந்த நம்ம டிரைவரையும் ஃபாலோ பண்ணணும். இவங்க வந்து கவர்மெண்ட் இருக்குது, தப்பு இருக்குது, ஆட்டோ டிரைவர் தப்பு இருக்குது.
ஆட்டோ டிரைவர் சைடும் ஒரு இதுக்கு தப்பு இருக்கு.
இங்கே போகிறாங்களா, சென்ட்ரல் போகிறாங்களா, இப்போ மீட்ரு படி எத்தனை கிலோமீட்ரு, இத்தனை கிலோமீட்டருக்கு இவ்வளோ இருக்கா, சரி இவ்வளோ கொண்டு மேல் கொண்டு 50 ரூபா மீட்ரு போடுறோமா, 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னா அது ஓகே. அது இல்லாமல் மொத்தமாக அவங்க போயிட்டு வரது ரிட்டர்ன் ஃபேரெல்லாம் கேட்டால் அது கொஞ்சம் மன்னிக்க முடியாத குற்றம் தான் அது.
நாங்கள் இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார் வண்டி ஓட்டிய. வண்டி அந்த bike taxi இவங்கெல்லாம் வந்து அது ஒரு கார்ப்பரேட் ஆப் நிறுவனத்துக்கு தான் லாபமே தவிர ஒரிஜினலாக ஒரு 25 வருஷமாக போயிடுச்சு எங்கள் குடும்பத்தை பார்த்துன்னு இப்போது முடியல. அது யாருக்கும் கிடைக்கிற லாபம். அது விற்கிற விலைவாசிக்கு அவன் போடுற ஒரு இவங்க அவங்க கொடுக்குற ஒரு டிஸ்கவுண்ட்டுக்கு கம்பல்சரி ஓட்டி ஆகணுன்ற இதில் அவங்க அவங்க டிரைவருங்க ஓட்டின்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் சாதாரண அந்த காலத்துலேருந்து 25 இயர்ஸாக ஓட்டின்னு இருக்கிற டிரைவருங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம். ஏன்னா விற்கிற விலைவாசிக்கு இந்த கேஸு, இந்த விலைவாசி பொடி, இந்த இதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு சுத்தமாக கட்டுப்படியே ஆகலை.
ஆனால் எல்லாம்
இல்லை, அவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரமாக bike taxi இருக்குல்ல. இப்போ கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ ஒரு பார்ட் டைமாக பண்ணோம்னா நாளைக்கு ஃபீஸ் கட்டுறது யூஸ் ஆகும்ல.
அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க சார். அது ஒரு பர்சன்ட் தான் நல்லதாக இருக்குது. ஆனால் முக்கால்வாசி வந்து அது இடையூறாலும் நிறைய நடக்குது. ஏன்னா இப்போ பொண்ணுங்களும் போகிறாங்க, பசங்களும் போகிறாங்க. நல்ல பசங்க பைக் ஓட்டி பிழப்பு நடத்துகிறவங்களும் இருக்காங்க. அதே அந்த பசங்களை மிஸ்யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இந்த பைக்கில் நடக்குது. ஏன்னா ஒரு டச் பண்ணுறது, அவன் டச் பண்ணிட்டு காசு கொடுக்காம ஏமாத்துறது, இந்த வரேன்ட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது பைக் டாக்ஸியில். ஆனால் ஆட்டோவில் அப்படி கிடையாதுல்ல. உங்களுக்குன்னு ஒரு இடையூறு இல்லாமல், எந்த ஒரு கேப் இல்லாமல் நல்லா சேஃப்டியாக உட்காந்துக்கலாம். மேடு பள்ளம் இருந்தாலும் பார்த்து போட்டு போகிறவங்களும் இருக்காங்க. பைக்கில் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு சின்ன பிரேக் அடித்தா ஒரு பொண்ணுங்க போய் இடிச்சிக்கிறது, அப்புறமேல அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் ஆகிடுது. இதுவே நிறைய பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது காலகட்டத்தில் நிறைய பேசப்படுது, அது வெளியில் தெரியலை. இதெல்லாம் பின்னாடி வரும்போது தான் இதோடைய பின்விளைவுகள் என்னங்கிறது மக்களுக்கு தெரியும்.
இப்போ அறவே bike taxi வேணாங்கிறீங்களா? அப்படி
அறவே எங்களை பொறுத்த வரைக்கும் வேணான்னு தான் சொல்லுவோம். ஏன்னா தொழிலாளர்கள் வந்து இதை தான் தொழிலாக வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பைக் ஓட்டுறது வந்து நீ என்டர்டைன்மெண்ட், உன்னோட தேவைக்கு மட்டும்தான் நீ பைக் எடுத்துருப்ப. உன் குடும்பத்தில் உன் ஃப்ரெண்ட்ஸை யாரையோ கூட்டிகிட்டு போகிறேன்னா அது வேறு. இது டாக்ஸியாக இது ஒரு பிஸ்னஸாக நீ பார்க்குறீன்னா பைக் வந்து சேஃப்டி கிடையாது. ஆட்டோ தான். ஆட்டோக்காரங்களுக்கும் வாழ்வாதாரம் இருக்குது. அவங்க அதை தான் பிழப்பாகவே நடத்துகிறாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி தான் பயணிக்கணும். நீங்கள் அரசு வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கு, ஆட்டோக்காரங்களாம் ஒரு மீட்ரு ஓட்டி இத்தனை கிலோமீட்டருக்கு இவ்வளோ ஓட்டணும். அதை நாங்கள் பயன்படுத்த தயாராக இருக்கோம். ஆனால் வந்து எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கணுமே. இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நான் டியூ கட்டணும், மாதம் 3000 டியூ கட்டணும்னா இன்றைக்கி ஒரு நாள் ஒரு 500 ரூபாய்க்கு ஓடுனா தான் என்னால் கட்ட முடியும். அப்போ ஓடாதப்ப நாங்கள் என்ன பண்ணுவோம், வெயிட் பண்ணிட்டு தான் இருப்போம். அப்போ நீங்கள் எல்லாம் 50 ரூபாய்க்கு நீங்கள் நோக்கி போயிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி 50 ரூபாய் பார்க்குறீங்க, நாளைக்கு அது 100 ரூபா உங்களுக்கு தான் பிரச்சனையை விளைவிக்கும்.
அறவே வேண்டாங்கிறீங்க.
வேண்டான்னு தான் சொல்லுவோம்.
இது ஒரு காமெடி என்னன்னா, அம்மையார் அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அவங்க இறந்து ஒரு 6 years 7 years ஆகுது.
7 இயர்ஸ் ஆயிடுச்சு.
அப்போ நிர்ணயிச்ச தொகைக்கும் அன்றைக்கி இருந்த கேஸ் விலைக்கும் பெட்ரோல் விலைக்கும் இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கும் இந்த போடுற அந்த ரேட்டு வந்து மினிமம் ரேட்டு வந்து எங்களுக்கு சுத்தமாக கட்டுப்படி ஆகலை. எங்களுக்குன்னு ஒரு கரெக்டான நிர்ணயம் பண்ணிவிட்டு.
இல்லை, இப்போ இந்த ஆட்டோ டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 2 தெரு தள்ளி போகிறதுக்கே ஒரு 100 ரூபா 80 ரூபா கேட்குறாங்க.
ஆமாம்,
இது பைக் டாக்ஸியில் புக் பண்ணால் 30 ரூபா கொண்டு போய் விட்டுறாங்க அப்படிங்கிறாங்களே.
இது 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 எப்படி நான் வழிமுறைப்படுத்துகிறேன்னா, கவர்மெண்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அப்படின்னு இவங்க ஒரு இது ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து ஒரு சவாரிக்கு கவர்மெண்ட்டுக்கு 2 ரூபா 1 ரூபா கொடுத்துட்டு போயிடுறோம் நாங்கள்.
ஓகே,
இந்த கார்ப்பரேட் நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு சவாரிக்கு 20 ரூபா 15 ரூபான்ட்டு நோவாமல் நோம்பு கும்பிட்றாங்க. கஷ்டப்படுறது எங்களுது, நெட்டு எங்களுது, செல்லு எங்களுது, வண்டி எங்களுது, எல்லாமே இப்படி பிடிச்சி இப்படி கமிஷனுக்கு ஒவ்வொரு சவாரிக்கும் 30 ரூபா 40 ரூபான்னு இதில் ஒரு அவங்க ஒரு கோட்டா கொடுக்குறாங்களாம் கஸ்டமருக்கு.
கம்மியாக இருக்குதுன்ட்டு போகிறாங்க. ரெண்டாவது வந்து சீக்கிரமாக போகணுன்னு பாதி பேர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு என்னென்ன பண்ணுறாங்க தெரியுமா? அதெல்லாம் வந்து நம்ம பப்ளிக்கில் சொல்ல முடியாது. ஆமாம், வேண்டான்ற அவ்வளோ.
வேண்டாங்கிறீங்க அறவே. ஓகே.
ஸ்விக்கி சொமேட்டோ அவங்களும் வந்து அதில் பார்த்துட்டு மறுபடியும் இதில் வராங்க பைக் டாக்ஸிக்கு.
ஓஹோ,
அவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? அவங்க கவர்மெண்ட்டு வந்து அந்த இது டெண்டர் எடுத்தவன் அவங்களுக்கு கொடுக்குறான். நீங்கள் ஸ்விக்கியில் ஏற்றின்னு போயிட்டு என்ன ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா யார் இது பண்ணுவாங்க சொல்லுங்கள்? கம்பெனிக்காரன் தானே பண்ணணும்.
கேட்டா எல்லாருமே பொதுமக்கள் வந்து உங்களை குறை சொல்றாங்கல்ல.
எங்களை வந்து குறை சொல்ல முடியாதுங்களா?
பக்கத்து தெரு போறதுக்கே 80 ரூபா கூட 100 ரூபா கூட கேட்கறாங்க.
அது எப்படிங்க கேட்க முடியும்? மழை நேரத்தில் தான் கேட்க முடியும், சாதாரண நேரத்துலலாம் கேட்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு 2 அடி தண்ணியில் வந்து போட்டு மாதிரி போனால் பெட்ரோலு கேஸ் என்ன ஆகுறது சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ 2 பேர் 3 பேர் போகும்போது நானுமே ஆட்டோ தான் ப்ரிஃபர் பண்ணுறது. அதை தாண்டி ஏன்னா கவர்மெண்ட்டில் கேமராலாம் வேறு வச்சுருக்காங்க, நாங்கள் ட்ரிபிள்ஸ்லாம் போக முடியாது, ஃபைன் வரும், 1000 ரூபாய் ஃபைன் வருது. ஸோ நம்ம ஆட்டோ தான் அப்போ ப்ரிஃபர் பண்ணுறோம். இன்கேஸ் சோலோவாக போகும்போது நான் தனியாக போகிறேன் அப்படின்னா எனக்கு இது காசு கம்மியாகுது. அவங்க சைடும் எனக்கு புரியுது, பட் ஸ்டில் ஏன்னா என் சைடும் நான் பார்க்கணுமே. என்கிட்ட இருக்க காசு அவங்ககிட்ட கொடுத்துட்டா நாளைக்கு எனக்கும் ஒரு கஷ்டம் இருக்குல்ல.
இப்போ நீங்க போறிய ஒரு ஜென்ஸ், இதே லேடிஸ் போக முடியுமா அந்த அளவுக்கு பைக்?
நான் லேடிஸ் நான் அனுப்ப லைக் எங்கள் வீட்டிலேருந்து போகிறாங்கன்னா நான் அனுப்ப மாட்டேன், லைக் ஆட்டோ ப்ரிஃபர் பண்ணுவேன். சரி காசானாலும் பரவாயில்லன்னு யோசிப்போம்.
இப்போ உங்களை மாதிரி தானே இப்போ லேடிஸ் யோசிப்பாங்க. இங்கேருந்து நான் போனால் ஒரு 30 ரூபா 40 ரூபா போயிடலாம் அப்படின்னு நினச்சி தானே போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சேஃப்டி இருக்காதுல்ல.
அது எனக்கு புரியுது. லைக் சிலர் யோசிக்காமல் அந்த மாதிரி போகிறாங்க, போகாமல் இருக்க நல்லது தான்.
வண்டி எஃப்சி பண்ணுறோம், பர்மிட் ரினியூவல் பண்ணுறோம், எல்லாம் பண்ணி வருஷம் வட்டி இன்சூரன்ஸ் கட்டுறோம், பேசஞ்சருக்கும் சேர்த்து கட்டுறோம். இல்லை அவன் வந்து அந்த பேசஞ்சர் பின்னாடி உட்காந்தவன் யார்? இப்போ அடிபட்டான்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எங்கள் மாமா நீங்களா மச்சான் நீங்களா? ஒன்றுமே சொல்ல முடியாதுல்ல. யாரும்மா நீனா? அடிபட்ட உடனே பிரச்சனை ஆகும்ல. 1008 கேள்வி கேட்பாங்கல்ல, யார் நீ, எப்படி வந்தேன்னு. அப்போ அவங்களுக்கு யூஸபிள் என்ன, அவங்களுக்கு என்னன்னா இப்போ 20 ரூபாயில் 30 ரூபாயில் போயிடுறோம், அந்த ஐடியாவில் போயின்னு இருக்காங்க. இதே கேரளாலலாம் கிடையாதாம்மே. கேரளாவில் ஏற்கனவே இது மாதிரி பிரச்சனை ஆனதுலேருந்து கேரளாலாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இந்த மாதிரி கவர்மெண்ட்டு கரெக்டாக ரூல்ஸ் பிரகாரம் போட்டு இது மாதிரி நீங்கள் இந்த கண்ட்ரோலில் ஓட்டுனீங்கன்னா நாங்கள் இதெல்லாம் சரி பண்ணிடுறோம்னு சொன்னால் வேலை முடிஞ்சு போச்சு. அவன் அவன் மீட்டரை போட்டு கரெக்டாக அவன் பயணத்தை ஏற்றின்னு போயினே இருக்க போகிறான். பேசஞ்சருக்கும் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனையும் கிடையாது. புரியுதுங்களா? அன்னைக்கு காலகட்டம் வேறு, இன்னைக்கு காலகட்டம். இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரேட்டை அமைச்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவன் மாட்டும் ஓட்ட போகிறான், வேறு என்ன பண்ண போகிறான் சொல்லு. இப்போ
இல்லை இருந்தாலும் இப்போ இந்த bike taxi ஓட்டுறாங்கல்ல, நிறைய படிக்கிற ஸ்டூடெண்ட் ஓட்டுறாங்க.
சிங்கிளாக வர்றவங்க வந்துட்டு போகிறாங்க, ஃபேமிலியாக போகும்போது அவங்க போகிறாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை சார். அதுக்கு இதுக்கும்
எல்லா இடத்துக்கும் பார்த்தா இப்போ சிங்கிளாக போகிற ஆட்கள்லாம் இப்போ bike taxi புக் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இப்போ உங்களுக்கு அது இதனோட வாழ்வாதாரம் வருது அப்படி
வருது சார். அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் வரல சார். அன்னன்னைக்கு ஒரு 200 300 அதுக்கு மேலலாம் ஓட்ட முடியாது. பாக்கெட் மணி தான். மற்றபடி அவங்க சொல்கிற மாதிரிலாம் பெருசாலாம் வர்றது கிடையாது.
200 300 பாக்கெட் மணிக்காக நீங்கள் ஓட்டுறதுனால ஆட்டோ தொழிலாளரோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுங்கிறாங்கல்ல
சார். அது ஓட்டுறதுக்கோசம் பாதிக்காது சார். அது எப்படி சார், அது எப்படி பாதிக்கும் சார்? காலகட்டம் மாற மாற ஒன்று ஒன்று வந்துட்டுருக்கு, எல்லாத்தையும் அப்செட் பண்ணி போய் தான் ஆகணும்.
இப்போ மினிமம் எவ்வளோ வாங்குறீங்க
சார்? இப்போ அங்கேருந்து வடபழனிலேருந்து கொண்டு வந்து 32 ரூபா சார்.
32 கட்டுப்படி ஆகுது உங்களுக்கு?
வராது. 3 கிலோமீட்ரு, 3 கிலோமீட்டருக்கு 32 ரூபா. எங்களுக்கு ஏதாவது லாங்காக கிடச்சாதான், இன்னும் பெருசாக ஒன்றும் எங்களுக்கு கிடச்சிடாது. அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ 32 ரூபாவில் அவங்களே வந்து 5 ரூபா பிடிச்சிருவாங்க சார். 4 ரூபா 5 ரூபா பிடிச்சிருவாங்க. எங்களுக்கே 29 ரூபா 28 ரூபா தான் கிடைக்கும். அவ்வளோதான் எங்களுக்கு. அதில் நாங்கள் பெட்ரோல் பார்க்கணும், வண்டி சர்வீஸ் பார்க்கணும், எல்லாமே இருக்குது எங்களுக்கும். பெருசாக ஒன்றும் லாபம் கிடைக்க போகிறது இல்லை. ஏதோ சும்மா ஓடிட்டுருக்கோம், பாக்கெட் மணி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆமாம் சார்.
மு.க. ஸ்டாலின் ஐயாவுக்கும் முதல்வர் ஐயாவுக்கும் தெரியட்டும். நாங்கள்லாம் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்த ஓலா ஊபர் வந்து ரொம்ப நாளாக எங்களுக்கு வருமானம் இல்லை. அந்த வருமானம் இல்லைனால தான் கிடைக்கிற சவாரிக்கிட்ட 200 கொடு 300 கொடுன்னு கேட்குறோம்.
ஓகே, புரியுது புரியுது.
நாங்கள் ஏன் அப்படி கேட்குறோன்னு தெரியுங்களா?
இந்த கார்பரேஷன்லாம் குப்பை வண்டி ஓட்டுறாங்க பாருங்க,
நீங்கள் ஏற்றி ஒரு ஆப் இருக்கீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் 5 ரூபா 10 ரூபா
கொடுக்க ரெடி.
அவங்க இருக்கட்டும். அந்த government app, Tamil Nadu government ஆப்புன்னு இருக்க சொல்லுங்கள், இதான் ஐடி.
okay ஓகேண்ணே.
ஆனால் bike taxi வேணாம், அது சேஃப்டி இல்லை, போகிறவங்களுக்கு சேஃப்டி இல்லை. பெரும்பாலும் பெண்கள் தான் அதில் போயின்னுக்கிறாங்க.
ஆமாம்.
அந்த பெண்களுக்கு சேஃப்டி இல்லை. கரெக்டுங்களா இல்லையா? அவன் ஒருத்தன் அவன் என்ன வேணா பண்ணுவான்.
ஆனால் ரேட்டு கம்மியான போகிறாங்க, ஆனால் சேஃப்டி இல்லைங்கிறீங்க.
பைக்கில்
சேஃப்டி இல்லை ஒன்றும்
ரேட்டு சேஃப்டி கேம் இல்லை. அவன் என்ன கணக்கில் வண்டி ஓட்டுறானே தெரியலையே. அவன் யார்? அவன் அவன் அதுக்கு நான் வந்தான். இப்போ நாங்கள் எங்களுக்கு பேட்ஜி செலவு பண்ணி எடுக்கிறோம்.
எல்லாம்
அது எடுக்கலைன்னா எங்களுக்கு இது வர போடுறாங்க, ஃபைன் வர போடுறாங்க.
ஓகே.
பேட்ச் போய் ரினியூல் பண்ணால் 1000 ரூபாய் ஆகுது. அந்த 1000 ரூபாய் எங்கே நாங்கள் போவோம்?
குறிப்பிட்ட நம்ம
இப்போ ஆட்டோ டிரைவர் பண்ணுற தப்புனால தான் இது மாதிரி பைக் டாக்ஸிலாம் வருதுன்னு சொல்கிறீங்களா அப்படி?
இந்த பைக் டாக்ஸின்னா இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா உருவாயிடுது. அவங்கள பற்றி அவங்க குறை முடியாது. வேலை வெட்டி இல்லை, படிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க, அவங்கள வந்து பண்ணோம் அப்படின்னும் போது இப்போ மெயினாக டாக்ஸியோ ஆட்டோனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த டூ வீலர் தான் ரொம்ப. இப்போ நேற்று கூட இங்கேருந்து ஏறினாங்க, 50 ரூபா கேட்டாங்க. இங்கேருந்து கொஞ்சம் டபுள் டேங்க் போகிறதுக்கு கேட்கணும் போது, நம்பா நீங்கள் என்னப்பா 50 ரூபா கேட்குறீங்களாப்பா, அவங்க வந்து 20 ரூபாய்க்கு கூட ஏற்றின்னு போகிறாங்கப்பா, 18 ரூபாய் கூட ஏற்றின்னு போகிறாங்கப்பா அப்படின்றாங்க.
ஆ.
ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பேக் வச்சிடுறாங்க, கொஞ்சம் தூரம் தான் பேக், அப்புறம் பேக் எடுத்துடுறாங்க.
ஓஹோ.
பேக் எடுத்துகிட்டு அவங்ககிட்ட கொஞ்சம் பேசி இருந்துடுறாங்க. இதுதான் கேட்டால் ரெகுலராக சவாரின்ட்டா ஒன்றும் இல்லை, இதுதான்.
Okay.
Thank you.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.